குரங்கு எப்படி பிடிப்பாங்க தெரியுமா குரங்கு ரெகுலரா எந்த இடத்துக்கு வருமோ அதை நோட்டீஸ் பண்ணி வச்சுப்பாங்க ஒரு பானைக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா பொறி உருண்டை கல்ல உருண்டை எழந்த உருண்டை முறுக்கு அதிரசம் இந்த மாதிரி நல்ல வாசனை வரக்கூடிய குரங்குக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாத்தையும் போடுவாங்க குறுக்கி உள்ள விட்டாதான் கையை உள்ள விடுற மாதிரி சிறிய வாய் கொண்ட ஒரு அகலமான கனமான ஒரு பானையாக தான் அவங்க செஞ்சிருப்பாங்க குறுக்கி உள்ள விட்டுரும் கையை உள்ள விட்டு மாட்டின உடனே பெருசு பெருசா அள்ளிக்கன்னு ஆசையா இருக்கும்ல பொறி உருண்டை எள்ளு உருண்டை கை நிறைய அள்ளிடும் அள்ளிட்டு இப்போ இந்த கையை வெளியில எடுக்கும் கை வெளியில வராது இப்படி சாரு கையை வெளியில பிடிச்சு இழுக்கும் கத்தி பார்க்கும் கை வெளியில வரவே வராது அத்து கத்துன்னு கத்து ஓங்கி வந்து மண்டல புட மண்டல ஓங்கி அடிச்சு குரங்க தூக்கி போடுவாங்க பாவம் அந்த குரங்குக்கு ஒண்ணு தெரியாது இல்லாம கையில முழுக்க நம்ம இதை வச்சிருக்கமே இதை விட்டுட்டோம்னா கை வெளியில வந்துடும் நம்ம தப்பிச்சிடலாம் பொழைச்சிக்கலாம்னு தெரியாது யாருக்கு தெரியாது குரங்குக்கு தெரியாது புரிஞ்சவன் புரிஞ்சுக்க தேவையில்லாததை விட்டுட்டா பொழைச்சுக்கலான்னு தான் தெரியாது அப்ப வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானது வேணும்னா என்ன பண்ணோம் தேவையில்லாத உடனும் அவ்வளவுதான்